சூப்பர் மேடம், நன்றி. ஓகே சுப்பு, பாய் பாய் சுப்பு, போய் தூங்குங்க, போங்க போங்க. நாளைக்கு லைவுக்கு வாங்க, ஓகேவா? நீ ஐம்பது திம்பேன்னு நினைச்ச, இல்லைடா நான் நூறு திம்பேன், அப்படியே மூஞ்சி மேலே குத்திடுவேன். வேற சாமி மாலை போட்டிருக்க வேற. Sorry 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 sorry. நீ வேற ஐயப்பனுக்கு வேற மாலை போட்டிருக்க. சாமியெல்லாம் இப்படி பேசக்கூடாது, கிண்டலாக பேசக்கூடாது, சொல்லிவிட்டேன். கிண்டலாக பேசக்கூடாது சாமியெல்லாம். பாருங்க சங்கரன் எவ்வளோ கொழுப்பு பாருங்க. ஸ்பேனர் எதுக்கு எடுத்தான்னு கால் பண்ணுனேன், நேத்தே சொல்லிட்டேன்டாப்பா. உனக்கு பிரின்சஸ் அண்ணாவுக்கு, சங்கரன் ப்ரோவுக்கு, நரி தம்பிக்கு நாலு பேத்துக்கு ஸ்பேனர் எடுத்தாச்சு. மாமாவுக்கு மட்டும் தான் ஸ்பேனர் இருக்குது. ஒன் வீக் கழிச்சு கொடுக்குறேன், சரியா? கொஞ்சம் இரு, பார்த்துட்டு சொல்கிறேன். A T F official hi sister, hi hi bro, வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? லைவ்ல வேற சொன்னால் அப்புறம் தனியாக வேற சொல்லணுமா, ஃபோன் பண்ணி வேற ஏன் ஸ்பேனர் எடுத்துன்னு? ஹோட்டலில் சுடுற தோசை எல்லாமே நமக்கு தான், அதை சொல்லுங்க சங்கரன் ப்ரோ. லைக் போட்டேன் சிஸ்டர், நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லீங்களா? டைம் ஆயிடுச்சு ஆட்டுக்கு ப்ரோ. வீட்டே ப்ரோ அண்ணா ச அண்ணா வாட்சிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அண்ணா வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க சைலண்ட்டாக. சாப்பிட போறேன். ஓகே ஓகே ப்ரோ, சாப்பிட்டு வாங்க. நீங்கள் மட்டும்தான் லைவ் வந்தவரை முடிக்க விடுறீங்களா? முடிச்சு விடுறீங்களா? ஐயோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் தூங்க போகிறேன்னு சொன்னீங்க, அதான் போய் தூங்குங்கன்னு சொன்னேன். போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு மளிகை கடைக்கு வேலைக்கு போகணும்ல, போங்க. இட்லி மாவில் தோசை சுட்டு சாப்பிட்டேன். அப்புறம் எல்லாம் எந்த மாவில் தோசை சுடுவாங்க? மற்றவங்க எல்லாம் எந்த மாவில் தோசை சுடுவாங்க? நீ மட்டும் இட்லி மாவில் தோசை சுடுவியா? இருக்கேன் பீட்டர் அண்ணா இருக்காங்களா? ஓகே மேடம், நன்றி. முடிக்கியா அப்படின்னா நான் அவரை அனுப்பி விடுறேன். நான் வந்து அவரை வெளியே அனுப்பி விடுறேன். நான் புரியலையா சங்கரன் ப்ரோ? அதுதான் முடிச்சு விடுறீங்க அப்படிங்கிறாரு அவரு. இதை கூட தெரியாதா உங்களுக்கு? மேலே இருக்கிறது வேலைக்கு போயிட்டாரு, கேட்டு திறந்துட்டு போனாரு, கேட்ட கூப்பிட்டாரு தெரியல.
சிஸ்டர் என்ன தம்பின்னு சொல்லுங்க, ஆசையா இருக்கு. அப்படிங்களா? ஓகே தம்பி, ஓகே ஓகே. ஏடிஎஃப் அபிஷியல் என்ன ஊர்ப்பா நீங்க? இப்பதான் படுத்தேன், எறும்பு கடிக்குது. கடிக்கிடும் சாமியை கடிக்கட்டும். ஏய் கடிச்சா சாமிக்கு தானே வலிக்கும், உனக்கு எங்க வலிக்க போகுது? கடிச்சா சாமிக்கு தான் வலிக்கும், அதனால உனக்கெல்லாம் வலிக்காது. நீ செவனி நல்லா தூங்கு, எது கடிச்சாலும் நீ பாடு தூங்கு. ரோஷினி எங்கே? வருவாங்க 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 பீட்டர் அண்ணா. நாகப்பட்டினமா? சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர். ஏடிஎஃப் தம்பி தம்பி தம்பியா? ஓ, அவர் தம்பின்னு சொல்ல சொன்னால் நீங்க தம்பி தம்பி தம்பின்னு கூவுறீங்களா? ஏய் ஒழுங்கா அப்புறம் கோ கோவம் வந்த ஏதோ சொல்லிட போறோம், ஒழுங்கா ஓடி போயிரு. ஹாய் மெட்ராஸ் அண்ணா. தம்பியா? தொம்பி. அப்புறம் ஏதாவது சொல்லிவிட போறோம், ஒழுங்கா ஓடி போயிடுறா சந்தோஷே. எனக்கு கோவம் வந்துச்சு அப்புறம் அவ்வளோதான். அண்ணா அண்ணா அண்ணாங்கிறார் ஏடிஎஃப் அபிஷியல். நீ ஏதோ செய்வனை வச்சுட்ட, எனக்கு அதான் கடிக்குது. நான் என்னடா செய்வேன்னு நினைச்சேன். அப்படியா? வருவார் வருவார் சங்கரன் ப்ரோ வருவார். தம்பியா? அண்ணா அண்ணா அக்கா ஏதோ சொல்லுவாங்களே, அக்கா தம்பினா என்ன அர்த்தம்னு தெரியுமா உனக்கு? அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அக்கானா என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? அக்கானா அடுத்த அம்மா. ஆனா நீ அப்படியா நீ பேசுன? எவ்வளோ பேச்சு பேசிட்டு அக்கா.